அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் நேற்று தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே. ரெண்டு நாள் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதணுமா, டிகிரிக்கும் டிப்ளமோக்கும் என்ன சார் ரெண்டு எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்டுங்க. ஸோ அதுக்கு ஒரு பதில் தரக்கூடிய ஒரு வீடியோவாக தான் கண்டிப்பாக இது இருக்க போகுது. ஓவராலாக எல்லா விதமான டவுட்ஸுக்குமே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ண போகிறேன். ஆனால் வேற ஏதாச்சும் மிஸ் ஆயிருந்தா கூட நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணிடுவோம். சரியா? ரெண்டு நாளும் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதணுமா சார்? அதே மாதிரி டிகிரிக்கும் டிப்ளமோக்கும் என்ன வித்தியாசம், ஏன் எங்களுக்கு வந்திருக்கு, ஸோ இதுக்குண்டான தீர்வுகள் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னென்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டிகிரி தான் அப்ளை பண்ணியிருக்கேன், நான் வந்து டிகிரி தான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் நான் எனக்கு ஹால் டிக்கெட்டில் வந்து ரெண்டு எக்ஸாமுக்கும் வந்திருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி டிப்ளமோக்கு எப்படி வந்து டிகிரி எலிஜிபிள் ஆக முடியும் அந்த ஒரு ரீசன் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு நாளும் வந்து என்னது நான் எக்ஸாம் எழுதணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபோட்டோ ஓட்டணுமா அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. ஜாப் பர்மனண்டா, இந்த கொஸ்டின் இன்னும் அடிக்கடி போய்கிட்டே இருக்கு. ஸோ இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி எக்ஸாம் வந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டு நான் இன்னொரு எக்ஸாம் எழுதாம இருந்தா என்னை எதுவும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா? ஸோ இந்த மாதிரி நான் பலவிதமான கேள்விகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நம்ம பதில் சொல்ல போறோம். சரியா? ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஹால் டிக்கெட்ல வந்து பிஎஸ்டிஎம் not eligible அப்படின்னு வந்துருந்துச்சு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, பிஎஸ்டிஎம் not eligible அப்படின்றது வந்துருந்துச்சு. ஸோ இது ஏன் சார் வந்திருக்கு அப்படின்றது அதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஹால் டிக்கெட் இப்படி தான் இருக்கும், யார் யார் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்றத என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்க கமெண்ட்ல. அதே மாதிரி ஓஎம்ஆர் மெத்தடில் தான் நடக்க போகுது. ஓஎம்ஆரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ், ஓஎம்ஆர்ல நெகட்டிவ் மார்க் இருக்குங்க, அதனால ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கேன், பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட RLA ACADEMY வெப்சைட்ல போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பிடிஎஃப் புக்ஸ், இந்த எக்ஸாமுக்கு உண்டான பிடிஎஃப் புக்ஸ் எல்லாமே இருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் அப்புறம் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இந்த இடத்துல not eligible, PSTM வந்து not eligible அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிஎஸ்டிஎம் not ஏன் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து tamil மீடியத்தில் படித்தவங்கன்றது நிறைய பேர் வந்து ரேராக தான் படிச்சிருக்கீங்க. சப்போஸ் யாராச்சும் tamil மீடியத்தில் படிச்சிருந்து அவங்களுக்கு இந்த இடத்துல பிஎஸ்டிஎம் not eligible வந்திருக்கான்னு போக சொல்லுங்க. ஏன்னா tamil மீடியம் அதாவது sixth to tenth, eleventh twelfth, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபைவு, ஸோ இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்கூல்ஸில் படிச்சிருப்பாங்க. அப்புறம் college college degree college degree so அவங்கெல்லாம் என்னது காலேஜ் டிகிரி வரைக்குமே இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிங்கன்னா இன்ஜினியரிங்குமே வந்து நீங்கள் tamil மீடியத்தில் முடிச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் பிஎஸ்டிஎம்முக்கு எலிஜிபிள். சரியா? ஸ்கூலில் நான் tamil மீடியம் தான் சார் படித்தேன், அதனால எனக்கு எலிஜிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் இப்போ கரண்ட்டாக வந்து படித்தாலும் படித்து முடிக்கிற வரைக்கும், காலேஜ் ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் நீங்கள் tamil மீடியத்தில் படிச்சிருந்தா மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் ஆகும். இல்லாட்டி not eligible தான் வரும். யாராச்சும் tamil மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இன்ஜினியரிங்கோ டிப்ளமோவோ ஃபுல்லாகவே டிப்ளமோ tamil மீடியமோ இங்கிலீஷ் மீடியமோ கேட்டீங்கன்னா டிப்ளமோ tamil மீடியத்தில் வராதுங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிப்ளமோ டிகிரி வந்து tamil மீடியத்தில் வராது. என்னதான் நீங்கள் புக்கு தமிழில் படிச்சிருந்தாலும் tamil மீடியத்தில் வராது. அதனால வந்து உங்களுக்கு பிஎஸ்டிஎம் not eligible தான். இன்ஜினியரிங் டிகிரி முடித்தவங்க tamil மீடியத்தில் முடிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் என்ன வந்திருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சரியா? இல்லாட்டி குரூப்ல இதை மட்டும் போஸ்ட் பண்ணுங்க, எலிஜிபிள் வந்திருக்கா என்னன்றது. அடுத்து ஃபோட்டோ இந்த இடத்துல ஒட்டிட்டு போகணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒட்டாதீங்க. ஏன் ஒட்டாதீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அங்கே சூப்பர்வைசரோ அங்கே நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஃபோட்டோ எடுத்துட்டு போயிருங்க. ஃபோட்டோ என்ன பண்ணிடணும், எடுத்துட்டு போயிடணும். ஆனால் வந்து என்ன பண்ணக்கூடாது, ஒட்டிட்டு போகாதீங்க. ஏன்னா தப்பாக ஒட்டி வச்சோ இல்லை என்ன இருக்குன்னா திருப்பி நீங்கள் ஹால் டிக்கெட் எடுக்க முடியாது. சரியா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த விஷயம் முடிஞ்சிச்சு. ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியாச்சா? அடுத்து அடுத்து என்ன கொஸ்டின், டிப்ளமோவுக்கு எப்படி டிகிரி எலிஜிபிள்? இது ஒரு கொஸ்டின். டிப்ளமோவுக்கு டிகிரி எழுதுனாங்கன்னா அப்போ எங்களோட இது டவுன் ஆயிரும்ல, நாங்கள் காம்படிஷன் அதிகமாக பண்ணணும்ல டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. கரெக்டா? அவங்க கொடுத்துருக்கவே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இருக்கு பார்த்தீங்களா? அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு பிஇ டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்குலாம் என்னது, must possess in degree engineering அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே டிகிரி டிகிரி டிகிரின்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே டிப்ளமோ குவாலிஃபிகேஷன் கீழே வரும். டிப்ளமோ குவாலிஃபிகேஷன் இந்த இருக்கு பாருங்க. ஸோ அந்த மஸ்ட் ப்ராசஸ்னா கண்டிப்பாக அந்த டிகிரி முடிச்சிருக்கணும். சரியா? கண்டிப்பாக அந்த டிகிரி என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும், கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். அதுக்கு மேலேயும் படிச்சிருக்கலாம். இப்போ நீங்க பிஇ முடிச்சவங்களே என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்இ முடிச்சிருப்பாங்க, அவங்களே எலிஜிபிள் தான். புரியுதா என்ன சொல்றேன்னு? பிஇ முடிச்சவங்களே எம்இ முடிச்சிருந்தாலும் அவங்களும் என்னது அந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அதே மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ. இப்போ must possess diploma in civil or mechanical இன்ஜினியர்னா நீ டிப்ளமோல முடிச்சிருந்தாலும் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு நீ எலிஜிபிள் தான். புரியுதாங்க? ஸோ இதன் அடிப்படையில தான் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, டிகிரிக்கு தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனா எல்லா போஸ்ட்டுமே அப்ளை ஆயிருக்கும். மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா ஒன்பது போஸ்ட் வரும், ஒன்பது போஸ்ட்டுக்குமே அப்ளை ஆயிருக்கும். புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? இவ்வளவுதாங்க விஷயம். ஸோ இப்போ இந்த இடத்துல எப்படி எம்இ முடிச்சிருந்தாலும் பிஇக்கு எலிஜிபிளோ அதே மாதிரி தான் டிப்ளமோ முடிச்சிருந்தா என்னது பியூ எழுதலாம். இதுக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா already T N P S C combined engineering subordinate service exam ஒன்று நடத்துனாங்க. அதில் இந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ ஆல்ரெடி இந்த ஜேடிஓக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் தான் போயிட்டு இருக்கு. அது என்ன மஸ்ட் ப்ராசஸ் டிப்ளமோன்னு கொடுத்துட்டு எப்படி இன்ஜினியரிங் எலிஜிபிள் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. பட் அவங்க வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ என்னதான் சொன்னாலும் பேசிக் டிப்ளமோன்றது பேசிக், பிஇன்றது அட்வான்ஸ். ஸோ பேசிக்காக இருக்கிறதுக்கு அட்வான்ஸும் வந்து எலிஜிபிள் தான் அப்படின்றத அவங்க கொடுத்துருக்காங்க. எப்படி எம்இ முடிச்சிரு அட்வான்ஸாக முடிச்சிருந்தாலும் பிஇ எலிஜிபிளோ, அதே மாதிரி டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் என்னது பிஇ எலிஜிபிள் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. சரியா, புரியுதாங்க? ஸோ அதை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ must passes in diploma in civil engineering, இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் வார்த்தை கொடுத்துருந்தாலே அவங்க என்னது கண்டிப்பாக டிகிரி அண்ட் டிப்ளமோக்கு தான் எலிஜிபிள். சார் நான் டிப்ளமோ மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன், நான் டிப்ளமோ மட்டும்தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் எழுத முடியும். நீங்கள் என்ன பண்ண முடியாது, இந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நோட்டிஃபிகேஷன்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? இவ்வளோதாங்க விஷயம். என்னது இவ்வளோதான் விஷயம். அப்போ டிப்ளமோக்கு எப்படி டிகிரி இது சொல்லியாச்சு. டிகிரி அப்ளை பண்ணால் டூ டேஸ் எக்ஸாம். இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டிகிரி அப்ளை பண்ணுறப்ப எனக்கு இந்த எக்ஸாமும் வந்துருச்சு சார், நான் இந்த இதுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணியிருந்தேன், அதாவது இந்த முப்பதாம் தேதிக்கு மட்டும்தான் நான் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருந்தேன், இந்த இதுக்கு நான் அப்ளை பண்ணலை, ஆனால் எனக்கும் ஹால் டிக்கெட்ல வந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பிஇ முடிச்சிருந்தீங்கன்னா எதுக்கு எலிஜிபிள்னு சொன்ன, டிப்ளமோக்கு எலிஜிபிள், அதனால தான் வந்திருக்கு உங்களுக்கு. சரியா? அப்போ நீங்கள் எல்லா விதமான போஸ்ட்டுக்குமே நீங்கள் எலிஜிபிள் தான். டிப்ளமோ பார்த்தீங்கன்னா நாலு போஸ்ட்னா நீங்கள் ஒம்பது போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அப்போ ஒம்பது போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த ரெண்டு எக்ஸாமும் எழுதலாம். சரி, ஓகே. இப்போ என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ரெண்டு எக்ஸாமுமே கண்டிப்பாக எழுதணுமா அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ என்ன கேட்டிருக்கீங்க எல்லாருமே, ரெண்டு எக்ஸாமும் கண்டிப்பாக எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். சரியா? அது உங்களோட விருப்பம்தான். பட் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து டிப்ளமோ எனக்கு வந்து இந்த ரெண்டு எக்ஸாம் நீங்கள் எழுதலை, டிப்ளமோ எக்ஸாம் எழுதலை, டிகிரி மட்டும்தான் எழுத போறீங்க. டிகிரி மட்டும்தான் எழுத போறீங்கன்னா ஹால் டிக்கெட்ல இந்த இடத்துல நீங்கள் இன்விஜிலேட்டர் சைனு எதுவுமே வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனால் டிகிரி ஸ்டாண்டர்ட் போகிறப்ப காலையிலையும் எக்ஸாம் எழுதியிருக்கணும், மதியானமும் எக்ஸாம் எழுதிருக்கணும். காலையிலையும் எக்ஸாம் எழுதியிருக்கணும், மதியானமும் எக்ஸாம் எழுதிருக்கணும். அப்போதான் உங்கள் பேப்பரை கரெக்ட் பண்ணுவாங்க. சரியா? இது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இல்லை சார் நான் டிப்ளமோவும் சேர்ந்து எழுதுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா இருபத்தொம்பதாம் தேதி காலையில் இந்த இடத்துல எக்ஸாம் எழுதணும், மதியானம் எக்ஸாம் எழுதணும், அதுக்கப்புறம் டிகிரி, இந்த நாலு அதாவது காலையில் மதியானம் காலையில் மதியானம் ரெண்டு நாளுமே நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒம்பது போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இல்லை நான் வந்து இந்த இதுக்கு மட்டும்தான் டிகிரிக்கு மட்டும்தான் நான் எழுதுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அஞ்சு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அவ்வளோதான். அந்த கொடுத்துருக்க போஸ்ட்டில் டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு என்ன உங்களுக்கு போஸ்ட் இருக்கோ அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். புரியுதா உங்களுக்கு? இப்போ இங்கே பாருங்களேன், இப்போ வந்து டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு என்ன இருக்குது? அசிஸ்டன்ட் இன்ஜினியரு இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஸோ ஆறு ஏழு எட்டு போஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த ஏழு எட்டு போஸ்ட்டுக்கு மட்டும்தான் டிகிரி எலிஜிபிள் ஆகும். பட் நீங்கள் வந்து டிப்ளமோவும் அதாவது டிப்ளமோவும் எழுதுனீங்கன்னா இந்த ஓவராலாக பதினா பதினாறு போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளாக வருவீங்க. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? அவ்வளோதாங்க விஷயம், முடிஞ்சிருச்சா? ஸோ டவுட்டு கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்றத நம்புறேன். இப்போ என்ன ஆகும்னா, நான் ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு காலையில மட்டும் எக்ஸாம் எழுதிட்டு மத்தியானம் நான் எக்ஸாம் எழுதாம போனால் என்ன நடக்கும்? அதாவது என்ன கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸு, காலையில மட்டும் நான் எக்ஸாம் எழுதுறேன், டிகிரி எக்ஸாம் மட்டும், அதாவது மெக்கானிக்கல் எக்ஸாம் மட்டும் நான் எழுதுறேன், இதை மட்டும் நான் எழுதுறேன், இதை நான் எழுதலை அப்படின்ற பட்சத்தில் இது உங்களுக்கு பேப்பர் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சரியா? நீங்க காலையில இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணீங்கன்னா மதியானமும் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணணும். ஏன்னா இதுல tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வரும். அதுல நீங்க பாஸ் ஆனாதான் ஜிஎஸ்சியும் உங்களுக்கு டெக்னிக்கலையும் என்ன பண்ணுவாங்க, ஸ்கோருக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. இதே தான் முக்கியமான விஷயம். சரியா? அதே மாதிரி வேற என்ன கொஸ்டின்? ஸோ ஓவராலாக சொல்லிட்டேன். போட்டோ ஒட்டணுமான்னு கேட்டீங்கன்னா அங்கே போய் தான் ஒட்டணுன்றத சொல்லிட்டேன். பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். இது எல்லாமே நேற்று சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக. சரியா? அதே மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து இதில் இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ என்னன்னா ஜாப் பர்மனண்டா இல்லாட்டி இதா அப்படின்னு கேட்குறீங்க. ஜாப் வந்து டெம்பரவரி பேசிஸ் தான் அப்படின்றத என்ன பண்ணியிருந்தாங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. நோட்டிஃபிகேஷன்லேயே ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. பட் வந்து எவ்வளோ நாளைக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணலை. ஸோ அந்த ஒரு ரீசன்னால இது வந்து என்னவாக தான் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஜாபாக தான் இருக்க முடியும். நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காம என்ன பண்ணுங்க, தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்காம தயவு செய்து படிங்க. தேவையில்லாமல் இந்த மாதிரி நிறையா கேள்வியை கேட்காம நமக்கு எழுத முடிஞ்சால் நம்ம கண்டிப்பாக ரெண்டு நாளே எக்ஸாம் எழுதுவோம் அப்படின்றத கண்டிப்பாக பண்ணுங்க. சரியா? எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸும் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஓவராலாக எல்லா டவுட்ஸும் நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ கிளாரிட்டியாக இருப்பீங்க. ஸோ வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க, கால் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ ஓகேவா? ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மெட்டீரியல்ஸும் அவைலபிளாக இருக்குது tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு. அதே மாதிரி mechanical degree, diploma study material, E C M C Q diploma study material, சிவிலுக்கு diploma study material எல்லாத்துக்குமே இருக்குது. நம்மளோட RLA academy dot com என்ற வெப்சைட்டில் போய் பிடிஎஃபாகவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பே பண்ணிவிட்டு, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மெட்டீரியலை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். தயவு செய்து வேறு எதுவும் திங்கிங் பண்ணாமல் படிங்க. வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் தயவுசெய்து சொல்லுங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் டவுட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. படிச்சோமா எழுதுனோமா அப்படின்னு இருங்க. டவுட்ஸ் மேலே டவுட், ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. தயவுசெய்து என்ன பண்ணுங்க, ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. ஸோ எல்லா விதமான கொஸ்டினுக்குமே நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். நம்ம சேனலில் இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்ன பண்ணுங்கள், நம்மளோட RLA ACADEMY சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. So thank you so much. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சரியா? எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். So thank you so much.